வணக்கம். இஸ்லாமிய சமூகத்தின் ஒரு பிரிவான லப்பை வரலாறு. இந்த லப்பை அப்படிங்கிறது தமிழ்நாட்டின் நான்கு முக்கியமான முஸ்லிம் குழுக்கள்ல ஒரு பகுதி. அதாவது லப்பை, ராவுத்தர், மரக்காயர், காயலான், இந்த நாலும் தான் நான் சொன்ன முக்கியமான நாலு பகுதிகள். இந்த லப்பைகளின் தோற்றம் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் சில ஊகங்கள் மட்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது எட்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில ஈராக் கவர்னர் ஹிஜாத் பின் குஷாப் தனது காட்டுமிராண்டித்தனமான செயல்களால சக முஸ்லிம் குடிமக்கள் உட்பட பலரை நாடு கடத்தினாரா அப்படின்னு வரலாற்று ஆசிரியர் மார்க் வில்ஸ் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அந்த மக்கள்ல சிலர் இந்தியாவின் மேற்கு கடற்கரைக்கும் மற்றவங்க கேப் கொமரியனுக்கும் கிழக்கேயும் குடிபெயர்ந்திருக்கிறாங்க. லப்பாய்கள் பிந்தைய குழுவிலிருந்து வந்தவர்கள். பதினோராம் மற்றும் பன்னிரெண்டாம் நூற்றாண்டுகள்ல வர்த்தகத்திற்காக இந்தியாவிற்கு வந்த அரேபியர்களின் வழித்தோன்றர்கள் லப்பாய்கள் என்று மற்றொரு பதிப்பும் கூறுகிறது. ஆனா இந்த அரேபியர்கள் முகலாயர்களால துன்புறுத்தப்பட்டு தங்கள் பொருட்களையும் இந்திய தாய்மார்களுக்கு பிறந்த குழந்தைகளையும் விட்டுவிட்டு நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாம். வெவ்வேறு பகுதிகளில் வசிப்பவர்கள் வெவ்வேறு தொழில்களை கொண்டிருந்தாலும் லப்பாய்கள் வணிகர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். மைசூர் பகுதியில அவர்கள் வன்பொருள் விற்பனையாளர்கள், வணிகர்கள், காஃபி வர்த்தகர்கள் மற்றும் பிற லாபகரமான வணிகங்களின் உரிமையாளர்களாகவும் இருக்காங்க. தமிழ்நாட்டின் தென்னார்காடு மாவட்டத்துல அவர்கள் வெற்றிலை பயிரிடுகின்றனர், தோல் வியாபாரம் செய்கிறார்கள், சிறு கடைக்காரர்களாகவும் துறைமுகங்கள்ல வியாபாரமும் செய்கிறார்கள். இந்த மாவட்ட பெண்கள் மதிப்புமிக்க வருமான ஆதாரமாக கருதப்படும் பாய்களை நெசவு செய்வதில் நிபுணத்துவம் பெற்றவர்கள். மதுரை மாவட்டம் சேர்ந்த லப்பாய்கள் முற்றிலும் மாறுபட்ட வாழ்வாதாரத்தை தேர்ந்தெடுத்ததாக தெரிகிறது. பலர் ஸ்மித்ஸ் என்று நன்கு அறியப்பட்டவர்கள், மற்றவர்கள் படகு தொழிலாளர்கள் மற்றும் மீனவர்கள். பொதுவாக அவர்கள் திறமையான மற்றும் நிபுணத்துவ வர்த்தகர்களாக அங்கீகரிக்கப்படுகிறார்கள். இந்த லப்பை மக்கள் ஒரு மரபு வழி வாழ்க்கை முறையை கடைபிடிக்கிறார்கள். ஆண்களும் அவர்களது குழந்தைகளும் மசூதிகளுக்கு பிரார்த்தனை செய்ய செல்கிறார்கள். அதே நேரத்துல பெண்கள் வீட்டில் இருந்தபடியே பிரார்த்தனை செய்கிறார்கள். மத புத்தகங்கள் அரபு மொழியில் உள்ளன. புனிதமான பதவியை இந்த மத புத்தகங்கள் பெறுகிறது. அரபு மொழியில் புத்தகங்களை வெளியிட்டு மக்களிடையே விநியோகிப்பது கடமையாக கருதப்படுகிறது. கிராமப்புறங்களில் இந்துக்களில் இருந்து வேறுபட்ட இனமாக அங்கீகரிக்கப்பட்டு தனி சாதியாக வகைப்படுத்தப்பட்டாலும் முஸ்லிம்கள் இந்துக்களின் சாதி அமைப்பை எப்பொழுதுமே அங்கீகரிப்பது இல்லை. இந்த தமிழ் சமுதாயத்தினரான இஸ்லாமியர் நாளடைவில் துருக்கர், சோனகர், ராவுத்தர், மரைக்காயர் என்று பல பிரிவினை பெயர்களால பிற்காலங்களில் லெப்பை, நயினார், தரகலூர், முதலியார், அம்பலம், சேர்வை என்ற பெயர் விகுதிகளை இணைத்துக் கொண்டாங்க. பொதுவா இவர்கள் வாழ்ந்த அந்தந்த பகுதியில் உள்ள இதர பிரிவினர்களின் பெயராலே இவர்களது அந்த பெயர் விகுதிகளும் அமைந்தன. குறிப்பா சொல்லணும்னா labbaikudikadu Trichy மாவட்டம், நயினார் கோயில் நயினார்பேட்டை முகவ மாவட்டம், நயினார்புரம் பசும்பொன் மாவட்டம், நயினார் அகரம் நெல்லை மாவட்டம் என்று அவர்களது ஊர் பெயர்களும் அந்த மக்களது விகுதி பெயருடன் வழங்கப்படுகிறது என்று நாம குறிப்பிட்டு சொல்லலாம். லெப்பை என்ற சொல் தமிழகம் அனைத்தும் பரந்து வாழும் எல்லா பகுதியிலும் உள்ள இஸ்லாமியரை குறிப்பிடும் பொது சொல்லாக உள்ளது. அரபு தாயகத்திலிருந்து வந்து நாளடைவுல தமிழ் முஸ்லிம்களாக மாறிய பொழுதும் அவர்களது தலையாய கடமை திருமறையை ஓதியும் பிறருக்கு ஓதுவித்து உணர்த்தும் பணியாக இருந்தது என்றாலும் இவர்களது வாழ்க்கை நிலை நெசவாளியாக, விவசாயியாக, கடல் தொழிலாளியாக இருந்து வந்தது. ஆனா இவர்கள் பதினேழு பதினெட்டாவது நூற்றாண்டு வரை லெப்பைகள் என்ற பொது பெயரிலேயே வழங்கப்பட்டனர். யாக்கோபு சித்தரது பாடல் ஒன்றுல இதற்கான குறிப்பு இருக்கிறது. அதுல என்ன எழுதியிருக்குன்னா, சொல்லவே நால்வேத லெப்பைமார் அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. மார்க்க பணியில முனைந்து இருப்பவர்கள் என்ற பொருள்ல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு ஆங்கிலேயரது மக்கள் கணக்கு அறிக்கை லெப்பைகள் பற்றி குறிப்பிடும் பொழுது அவர்கள் தஞ்சை, மதுரை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பிரதானமாக வாழ்ந்து வருவதாகவும் மேற்கு கரை முஸ்லிம் மாப்பிள்ளைகளை போல இவர்களும் சோழ மண்டலக்கரை மாப்பிள்ளை அப்படின்னு வர்ணித்துள்ளது. அராபிய இரத்த கலப்புடன் கூடிய மதம் மாறிய திராவிடர்களும் இந்துக்களுமான இவர்கள் ரொம்ப சுறுசுறுப்பும் முன்னேற்ற மனப்பாங்கும் மிக்க வியாபாரிகள் என்றும் அந்த அறிக்கை குறிப்பிடுகிறது. இவர்கள பெரும்பான்மையினர் வணிகத்திலும் குடிக்கால் விவசாயத்திலும் சிலர் நெசவு, சங்கு, முத்துக்குளித்தல், சமயப்பணி ஆகிய தொழில்களையும் ஈடுபட்டுள்ளதாகவும் அந்த குறிப்பு அறிவிக்கிறது. இந்த அரசு அறிக்கையை அடுத்து வெளிவந்துள்ள மதுரை கெஜெட்ல லெப்பைகள் நேர்த்தியான, உறுதியான, செயல்திறம் மிக்க மக்கள் என்றும் எந்த சூழ்நிலையையும் சமாளித்து நடந்து கொள்ளக்கூடியவர்கள் என்றும் புகழுரை வழங்கியுள்ளது. இவர்களில் பெரும்பான்மையினர் வணிகத்திலும் சிறிது அளவினர் கைவினை கலைகள், கடல் தொழில் போன்ற துறைகள்ல ஈடுபட்டிருப்பதாகவும் அங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. தொண்டை மண்டலத்தில் உள்ள லெப்பைகள் வெற்றிலை கொடிக்கால் விவசாயிகளாகவும் தோல் வியாபாரிகளாகவும் சிறு தொழில் வணிகர்களாகவும் அவர்களது பெண்பாளர் பாய் நெசவு தொழில திறமை உள்ளவர்களாக இருப்பதாக தென்னார்காடு மாவட்டம் கெஜெட்ல குறிப்பிடப்பட்டுள்ளது. வட ஆற்காடு மாவட்ட லெப்பைகள் வசதி உள்ளவர்களாகவும் திருமறைப்படி வாழ்வியலில் வாழ்வாங்கு வாழ்பவர்களாகவும் வட ஆற்காடு மனுவலில் ஆசிரியர் ஸ்டூவர்ட் குறிப்பிட்டிருக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டம் கிழக்கு பகுதியில லெப்பைகள் நெசவிலும் விவசாயத்திலும் மிகுந்து இருப்பதாக ராமநாதபுரம் மானுவல்ல வரையப்பட்டுள்ளது. சித்தார்கோட்டை, எக்கக்குடி, பனைக்குளம், பேரையூர், கமுதி, அபிராமம் ஆகிய ஊர்கள்ல அவர்கள் முன்னர் நெசவில் ஈடுபட்டிருந்ததை குறிக்கும் பாவோடிகள் இன்னைக்கும் உள்ளது. மேலும் அருப்புக்கோட்டை, கடையநல்லூர், புளியங்குடி முஸ்லிம்கள் நெசவில் மிகுதியாக தொடர்ந்து ஈடுபட்டிருப்பது இந்த கூற்றினை வலியுறுத்துவதாக உள்ளது. மற்றும் நயினார், முதலியார் விகுதிகளை உடைய இஸ்லாமிய பெயர்கள் திருநெல்வேலி மாவட்டத்திலும் தரகனார் என்ற சொல் குமரி மாவட்டத்திலும், அம்பலம், சேர்வை இந்த விகுதிகளுடைய இஸ்லாமிய பெயர்கள் ராமநாதபுரம், பசும்பொன், மதுரை மாவட்டங்கள்ல இன்றைக்கும் வழக்கில் உள்ளது. பசும்பொன் மாவட்டத்தில் திருப்பத்தூர், இளையாங்குடி, ராமநாதபுரம் மாவட்டத்துல ராஜசிங்கமங்கலம், ராமநாதபுரம், கீழக்கரை, பெரியப்பட்டினம், மண்டபம், தொண்டி ஆகிய ஊர்களிலும், மதுரை மாவட்டத்துல திண்டுக்கல், பழனி, வெத்தலக்குண்டு ஆகிய ஊர்களிலும் அம்பலம் என்ற சொல் இஸ்லாமிய பெயர்களுடன் இணைந்து ஒலிக்கின்றன. மற்றும் மதுரை, மேலூர் பகுதிகளில் நாட்டாண்மை என்ற பெயர் வழக்கில் உள்ளது. ராமநாதபுரம் சேது மன்னரின் சேவையில சிறந்து பணியாற்றிய அபிராம நூர் முகமது என்பவருக்கு சேதுபதி மன்னர் சிறப்புகள் செய்து கௌரவிச்சு விஜய நம்பலம் என்ற விருது பெயரையும் வழங்கியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி நடைபெற்று இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாகிறது. அவரது வழிவந்த வள்ளல் ஒருவரை பாட்டுடை தலைவராக கொண்டு மதுரை தமிழ்ச்சங்க புலவரான சோதுகுடி அப்துல் காதர் ராவுத்தர் என்பவர் அகப்பொருள் கோவை ஒன்றை பாடியுள்ளார். மற்றும் பரமக்குடி, முதுகுளத்தூர் வட்டாரங்கள்ல இஸ்லாமிய சிலர் தங்கள் பெயருடன் சேர்வை அப்படிங்கிற சொல்லையும் இணைத்து பயன்படுத்துகிறாங்க. மொத்தத்துல அம்பலம், சேர்வை என்ற இரு சொற்களும் அந்தந்த ஊர்கள்ல சமூக தலைவர் என்ற பொருளில்தான் பிரயோகிக்கப்படுகிறது. மதுரை மாவட்டத்துல ஏனைய இந்து சமூக தலைவரை போன்று இஸ்லாமிய சமூக தலைவரும் நாட்டாண்மை என்று வழங்கப்படுறாங்க. இந்த சொற்களின் வழக்கு பற்றி சற்று ரொம்ப தீவிரமாக நம்ம சிந்திச்சா இந்த தமிழ் மண்ணில் இஸ்லாம் எவ்வளவு ஆழமாக வலுவாக வேர் பறந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ளலாம். தமிழ்நாட்டுல முதன் முதல்ல ராமநாதபுரம், நெல்லை, மதுரை மாவட்டங்கள்ல அராபியரது பூர்வ குடியேற்றங்கள் ஏற்பட்டதால அந்த இஸ்லாமியர்கள் அங்குள்ள மக்களுடன் நாளடைவில் நெருக்கமான தொடர்பும் தோழமையும் உறவும் கொண்டு தமிழ் சமூக அமைப்புல உறுதியாக ஊடுருவி இணைந்து இன்றளவும் நிற்பதுவே இத்தகைய அரபு தமிழ் பெயர்கள் இணைப்பிற்கு காரணம் என்பதும் புரியும். கடந்த சில நூற்றாண்டுகள்ல அரசியல் பொருளாதார சூழ்நிலை காரணமாக போர்ச்சுகீசியர், டச்சுக்காரர், ஆங்கிலேயர், பிரெஞ்சுக்காரர் போன்ற பிற நாட்டவர் தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறாங்க. தமிழ் சமுதாயத்துல கலந்து இருக்கிறாங்க. ஆனா அரபு நாட்டு இஸ்லாமியர்களை போன்று இந்த மண்ணின் மாட்சியை, பாரம்பரிய விழுதுகளை என்றென்றும் வலுவாக பற்றி நிற்கும் நேசம், பண்பாடு, உள்ளப்பாங்கு மற்றவர்களுக்கு அமையவில்லை அப்படிங்கிறதா உண்மையான வரலாறு உணர்த்தும் உண்மையாகும். ஆகவே இந்த இஸ்லாமியர்கள் வேறு யாரும் கிடையாது, இந்த மண்ணின் மைந்தர்கள் என்பதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்லை. சந்தேகிப்பவர்களுக்கு அதை ஆதாரமாக நிரூபிக்க வேண்டிய அவசியமும் இவர்களுக்கு இல்லை. நன்றி, வணக்கம்.